மாதம் மாதம் 6000 கொடுக்குறதுக்கு பண்ணி பர்மனெண்ட்டாக அந்த இதுவை இந்த குடும்பத்தையே ஒரு தத்து எடுத்துட்டார். இனிமேல் யாரும் அந்த சட்டத்தை மாற்ற முடியாது. அடுத்து வர சீஃப் மினிஸ்டர் வேறு யாரும் வந்தால் கூட தொடர்ந்து நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்களா, நீங்கள்லாம் கூட கவிஞர்களாக இருக்கிறதுக்கே இப்போ பெருமைப்படுறீங்க. நான் வந்து இப்போ இங்கே வரணும்னு எனக்கு ஒரு சங்கத்தில் சேரணும்னு எனக்கு என்ன இருக்குது? எனக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நிறைய அனுபவங்களை நம்ம கற்றுக்குறோம். எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடச்சிது பத்திரிகையாளர் சங்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான். நான் தேசிய கவுன்சில் உறுப்பினராக என்னை அப்பாயின்ட் பண்ணி இன்றைக்கி ப்ரெஸ் கவுன்சில் கூட போடுறது தயாராக இருக்கார் அவர். என்னால் இப்போ எனக்கு 83 வயசு ஆகுது சார். இந்த 27/1 வந்தால் 83 வயசு.
சார், இதுக்காகவே உங்களுக்கு பெரிய கைதட்டல்.
இப்போ நம்ம இவர் கோவிந்தராஜ் அறிமுகமானது எப்போ தெரியுங்களா? என்னுடைய 80வது பிறந்த நாளுக்கு கலந்துனார் அவர்.
அப்படியே எங்க இருக்காரு?
கோவிந்தராஜ் எங்கிருந்தாலும் வாழ்க. ரொம்ப சந்தோஷம் எல்லாரோடையும் பேசுகிறது. இவர் கடம்பூர் ராஜ் இருக்கும்போது தான் சொன்னார், வாழும் பாரதி கொடுத்துருக்காரு எங்கள் தலைவருக்கு. எங்களுக்கெல்லாம் பெருமை. இன்றைக்கி வந்து நான் ஆரம்ப இதிலிருந்து பார்த்து இதில் டான்ஸ் இதிலிருந்து ஆரம்பித்து வந்து உட்காந்துட்டுருக்கேன். ஏன் ரொம்ப ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்து நிறைய நாமளே இது மாதிரி கவிதை பேசக்கூடாதான்னு நினைக்கிறது. ஏன்னா சாதாரண பேச்சாளர் இல்லை, பேசுனவங்களாம் அவ்வளோ
சார், அவங்கள ஒரு நல்ல 4 வார்த்தை சொல்லிடுங்க. உண்மையிலே மறந்துட்டேன். ரொம்ப சிறப்பான நடனம்,
நடனம் நடனம்.
நடனம்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்து அந்த என்னைய நர்த்தகி நாடகம் அந்த முருகர் இதெல்லாம் போட்டு பண்ணாங்கல்ல, ரொம்ப நல்லா இருந்து ரசிச்சிருந்தேன்.
மிக சிறப்பான நடனம். அது அது
எதுவுமே எனக்கு சலிப்பு தட்டலை. இவங்களே எழுந்து சாப்பாட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்களே தவிர ஏன்னா நான் போயிருக்க மாட்டேன். இன்ன வரைக்கும் சலிக்காத என்னையும் மேடையில் உட்கார வச்சு எல்லோரும் இது பண்ணது என்னுடைய
அதுக்கு நீங்க கோவிந்தராஜ் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். சரியான நல்ல அமைப்பை கொடுத்தாரு.
கோவிந்தராஜ். ஆமாம் சார், என்னையும் மேடையில் உட்கார வச்சதுக்கு நன்றி. அதுவும் இல்லாத எப்பவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய ஒரு பார்ட்டி இருக்குது. இப்போ காமராஜ் இருக்காருன்னு காமராஜோடய பழக்கணும் நான். காமராஜ் தலைவராக இருக்கிற வழியில் அது சீஃப் மினிஸ்டர் அந்த காலத்துலேருந்து எங்கள் அப்பா அறிமுகப்படுத்தி அப்படியே இப்போ சத்தியமூர்த்தி தொடர்ந்து போவேன். இந்த மாதிரி தலைவர்கள்னு போனாக்கா ஒரு கூட்டத்தில் பேசுறதுக்கு யார் பேசுவாங்க? கடைசியாக தலைவர் தானே பேசுவாங்க. தலைவர் பேசுவாங்க இல்லையா? ஜனதாவில் ப. ராமச்சந்திரன் தலைவருங்க. ஜனதா கட்சியில் சத்தியமூர்த்தி பவனில் ஆஃப்டர் காமராஜ் ஸ்தாபன காங்கிரஸினுடைய தலைவர். அவர் கூட்டத்துக்கு போனார்னா அவர் தானே கடைசியாக பேசணும். அந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணுவேன், சோ கூப்பிடுவேன். சோ வருவார், அவரும் ஆதரித்து பேசுவார். கும்பகோணத்துக்கு எல்லாத்தையும் போடுவார். என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அவர் முதல்ல அவர் பேசுவார் சோ, அடுத்து ராமச்சந்திரன் பேசணும். சோ பேசணும்னு எல்லாம் காலியாகிடும், மைதானமாக காலியாகிடும் சார். ஒருத்தன் இருக்க மாட்டான். இது தொடர்ந்து நடக்கும் எனக்கு. அவரை கம்பல் பண்ணி என்ன பண்ணேன், சோவை கொஞ்சம் ராத்திரி கொஞ்சம் கடைசியாக நீங்கள் பேசுங்க சார், கூட்டமாக இருக்கிறதில்ல, எப்படி அது ப்ரொசீஜரை மாற்றுறீங்கன்னாரு. இல்லை சார், கூட்டம் கேட்கணுமோ இல்லையா சார், எல்லா கூட்டம் உங்களுக்காக தான் வந்துக்கிறாங்க, ராமச்சந்திரன் பேச்சை யார் கேட்க போகிறாங்க சார், நீங்கள் இருங்கன்னு சொன்னோன்னு என்ன பண்ணுவார், ராத்திரி 12 மணிக்கு ஒரு விடுவேன். அதெல்லாம் என்ன பண்ண தெரியுங்களா, என்னை எல்லாருமே எம்டிஆர்னு கூப்பிடுவாங்க. என்னுடைய பேர் எம்டி ராமலிங்கம், எம்டிஆர். அவர் என்ன பண்ணிட்டா தெரியுமா, என் பேரை ஆர்பிஆர். ஆர்பிஆர் என்ன தெரியுங்களா? ராத்திரி பிசாசு ராமலிங்கம்.
ஏன்னா ராத்திரியில் விடுறல அவரை எனக்கு ஒரு திருப்தி. ஏன்னா அந்த கூட்டம் அவர் இருந்தாக்கா இவங்கெல்லாம் கைத்தட்டி உட்கார வச்சுருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கடைசியாக பேசுகிறோம், அது அவரை பேச விடணுன்றதுனால எல்லாம் கைத்தட்டி உட்கார வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் அவரை எங்கே போனாலும் எனக்கு வாழ்த்து செய்தி கொடுத்துருக்காரு சார். பத்திரிகை ஆரம்பிக்கும் போது முதல் செய்தின்னு ஒரு பத்திரிகை 2013 ஆரம்பிக்கும் போது எனக்கு கடந்த 50 வருடங்களாக எனக்கு என் நண்பர் RPR என்று ராமலிங்கம் அப்படின்னு லெட்டர் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஒரு பாராட்டுலாம் கிடைக்கிறதுக்கு ஒரு காரணம்னா பத்திரிகை துறையில் வந்தவன் தான். எனக்கு வந்து அந்த பத்திரிகைனால தான் இன்ன வரைக்கும் நான் தொடர்றது. பயணங்கள் முடிவதில்லைன்ற மாதிரி பத்திரிகையாளர் ஆரம்பித்து பத்திரிகையாளர் வரைக்கும் இருந்துட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப திருப்தி. என்னை வாழ்த்ததுக்கு என்னை இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. என்னுடைய பேச்சு எவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
அம்பேத்கர் பேரன்.